Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஷ்ரூம் தம் பிரியாணி ரெசிபி தாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ப்ளூபெரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மஷ்ரூம் தம் பிரியாணிக்கு நான் மஷ்ரூம் சிப்பி காளான் தான் நான் எடுத்திருக்கேங்க. இது நான் 1க்கு 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் பிரியாணி வந்து பாஸ்மதி ரைஸில் பண்ணாமல் கைமா அரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மஷ்ரூம் தம் பிரியாணிக்கு நம்ம முதல்ல இந்த அரிசியை நம்ம குக் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம அரிசியை அரை வேக்காடு வேக வைக்கணுங்க. அப்போ ரைஸை குக் பண்ணுறதுக்காக நம்ம தண்ணி சூடாக்கிக்கிறோங்க. இந்த கிளாஸ் அளவுக்கு தான் நான் அரிசி எடுத்தேன். இந்த கிளாஸ்லேயே 3 கிளாஸு நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாங்க. 3 கிளாஸ் தண்ணி நான் அளந்து வச்சுருந்தேங்க, அதனால் நான் ஊற்றியிருக்கேன். இல்லை ஒரு ஸ்டார் பூ, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, அப்புறம் ஒரு பிரியாணி இலை. இப்போ தண்ணி சூடாகட்டுங்க. தண்ணி சூடாகி வந்துச்சுங்க. பாருங்கள், பபுள்ஸ் வர தொடங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை சேர்த்துக்கிறோம். அரிசியை நம்ம இன்றைக்கி ஊற ஒன்றும் வைக்கலை, வாஷ் பண்ணி அப்படியே நான் ஸ்ட்ரைட்டாக தான் அதில் சேர்க்குறேன். ஒரு 75-80% குக்காகி வந்தால் போதும். பாக்கி 20% நமக்கு தம் போடும்போது அதிலே வேகுங்க, அதனால தான். இப்போ அரிசிக்கு தேவையான அளவு உப்பு நான் இதில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ அரிசி போட்டோடனே ஒரு கிண்டு கிண்டிக்கிடுவோங்க. ஏன்னா அரிசி போட்டோடனே அது அடியில் போய் தங்கி நின்றுக்குறோம், கட்டி கட்டியாக இருக்கும். அதனால தான் உப்பு போட்டுட்டு ஒரு கிண்டி கொடுத்துக்குருவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரைஸு குக் ஆகிடுச்சு. ஒரு 80% குக்காகி வந்திருக்கு. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். நம்ம இப்போ அரிசியை வடிகட்டிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு மஷ்ரூம் மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம் தம் போடுறதுக்கு. நான் மஷ்ரூம் மசாலாக்காக 3 பெரிய வெங்காயம் நிகழமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து கொஞ்சம் வெங்காயம் நம்ம ஃப்ரை பண்ணி பிரியாணிக்கு டோப்பிங்க்காக யூஸ் பண்ணுறதுக்காக நான் ஒரு வெங்காயம், பாக்கி 2 வெங்காயம் நான் மஷ்ரூம் மசாலாக்காகவும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பாத்திரத்துலேயே நம்ம கொஞ்சம் வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், மேலே டோப்பிங்க்கு போடுறதுக்காக. பிரியாணி ரைஸுக்கு டோப்பிங் போடுறதுக்காக கொஞ்சம் வெங்காயத்தை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ ஊற்றின எண்ணெய் சூடாயிடுச்சு. இல்லை நான் வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்பயும் நம்ம ஃப்ரை பண்ண வேண்டாம், லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் வந்தால் போதும். ரொம்பயும் ஃப்ரை பண்ணால் கரிஞ்சு போயிடும், அதனால தான் லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் வந்தால் போதும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி போட்ட வெங்காயத்துக்கு இப்போ இருக்கிற வெங்காயத்துக்கு வித்தியாசத்தை பாருங்கள். வெங்காயம் குக்காகி வரும்போது பாதி கலரும் சேஞ்ச் ஆக தொடங்குது. இந்த அளவுக்கு போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இந்த வெங்காயத்தை நான் எடுத்துக்கிறேன். இதுக்கு மேலே இனி நம்ம ஃப்ரை பண்ணோன்னா கரிஞ்சு போயிடும், அதனால தான். இப்போ இதே எண்ணெயில் கரம் மசாலா இன்க்ரீடியன்ட்ஸ் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சிப்பூ, கொஞ்சோண்டு கடற்பாசி, ஒரு பிரியாணி இலை. நம்ம ஏற்கனவே சாதத்துலேயே இதெல்லாம் சேர்த்துருக்கோங்க. அதனால தான் நான் இதில் ஒன்று ஒன்று நான் அதுலேயும் சேர்த்துக்கிறேன். இப்போ பாக்கி இருக்கிற வெங்காயத்தையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்துக்கூட ஒரு பச்சை மிளகாவும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். லேசாக நமக்கு இந்த வெங்காயம் வதங்கி வந்தால் போதும். இது இப்போ கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிறோம் நம்ம. இப்போ நம்ம போட்ட வெங்காயம் அந்த கொஞ்சம் வதங்கி வந்திருக்குங்க. இப்போ இந்த வெங்காயத்தில் ஒரு அரைப்பழம் தக்காளி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அரைப்பழம் அதை நான் சேர்த்துக்கிறேன். பெருசாக இருந்தால் அரைப்பழம், சின்னதாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை சுருள வதக்கி எடுத்துக்கிறோம் நம்ம. அதுக்கப்புறம் நம்ம இதில் பாக்கி மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இப்போ இதில் நம்ம காளானை சேர்த்துக்கலாம். இப்போ நான் காளானை சேர்த்துக்கிறேங்க. இதுலேயே இப்போ இந்த மசாலாவும் நான் சேர்த்துக்கிறேங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாப்பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. கலருக்காக நான் காஷ்மீர் சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்க்குறேன். இது ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாங்க. அப்புறம் இதிலே 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிரும் நான் சேர்க்குறேங்க. இதுலேயே காளான் மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பும் நான் சேர்த்துக்கிறேங்க. இது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. காளான் குக் ரொம்ப நேரம் எடுக்காதுங்க, ஏமாவே இது குக்காகி வந்துடும் நமக்கு. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ காளான் வந்து கொஞ்சம் வதங்கி வர்றதுக்காக அந்த ரோஸ்ட்டுக்காக கொஞ்சம் தண்ணி நான் தெளிச்சுக்கிறேன்.
ரோஸ்ட்டுக்காக நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன் நான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காளான்லாம் நல்லா குக்காகி நமக்கு எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நமக்கு இப்போ மஷ்ரூம் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பை அமர்த்திக்கிறேன். அடுப்பை அமர்த்திட்டு இப்போ இதுக்கு மேலே குக் பண்ண ரைஸை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம முதல்ல ஃப்ரை பண்ண அந்த வெங்காயத்தை நல்லா போட்டுக்கிறேன். கொஞ்சம் புதினா. என்கிட்ட குங்குமப்பூ இருந்ததுனால நான் குங்குமப்பூ கொஞ்சோண்டு பாலில் சேர்த்து கலருக்காக நான் இதை சேர்க்குறேங்க. இது வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்லைங்க, அதனால் ஒன்றும் இல்லை. இந்த பிள்ளைய லைட்டாக மேலே ஊற்றி இப்போ இதை மூடி போட்டு நம்ம தம் போட்டுக்கலாங்க. நான் தம் போடுறதுக்காக ஏற்கனவே தோசை சட்டி சூடாக்கி வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம அந்த பாத்திரத்தை தூக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த மூடிக்கு மேலே இந்த மாதிரி அடி கனமான கல் இருந்தால் வச்சுக்கோங்க. இடிக்கல் இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. அதுக்குள்ளே இருக்கிற ஆவி வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு தான். ஒரு 10 நிமிஷம் போதுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நான் கல்லை நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், பிரியாணி வாசனை கமகமன்னு நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் எப்பயுமே நான் சொல்கிறதாங்க, கொஞ்சமாக நெய் சேர்க்குறது. எனக்கு கடைசியில் நெய் சேர்த்து அந்த வாசனை சூப்பராக இருக்குங்க. எனக்கு அதுதான் பிடிக்கும். நல்லா கமகமன்னு வாசனையாகவும் இருக்குது. நெய் வாசனையும் பிரியாணி வாசனையும் சூப்பராக இருக்குங்க. அதனால தான் நான் சொல்கிறது. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேங்க, பாருங்கள். பாருங்கள், பார்க்கும்போது அப்படியே சாப்பிட்ணுன்னு தோணுது. அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நான் ட்ரை பண்ண மாதிரி நீங்களும் இந்த மஷ்ரூம் ட்ரை பண்ணுங்கள். மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக இருக்குங்க. கீழே இருக்கிற அந்த மசாலாவோடு அந்த மேலே இருக்கிற சோறு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ப்ளூபெர்ரிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.